இப்படி யோகிகள் தாங்கள் யோகம் பயில்வதை எளிமையாக்குவதற்கு தேவையான பொருட்களை தன்னிடத்தே வைத்திருப்பார்கள். இந்த யோகதண்டம் அல்லது வாசிதண்டம் என்பது சந்திரகலை சூரியகலையை சுலபமாக மாற்றுவதற்காக பயன்படக்கூடியது. வெறும் தரையிலே அமர்ந்திருந்து யோகம் பழகக்கூடாது. அப்படி பழகும் போது நம் உடலிலே ஏற்படக்கூடிய யோக பயிற்சியின் காரணமாக உருவாகிய சுத்த வெப்பம் பூமியிலே கரைந்து மறைந்துவிடும். எனவே தன் உடலிலே உருவாகக்கூடிய யோக வெப்பம் பூமியிலே சென்று விடாதபடியாக தடுக்கும்படியான ஒரு ஆசனத்தை, மாந்தோல் முதலாகிய ஆசனத்தை எப்போதும் வைத்திருப்பார்கள். உண்ணக்கூடிய உணவு கப்பறை என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு பிச்சை பாத்திரத்திலே பெற்றே உண்பார்கள். அந்த பாத்திரத்தின் தன்மையின் காரணமாக அவர்களுக்குள்ளே வாத கப பித்தம் முதலாகிய தோஷங்கள் பாதிக்காது என்பது நம்பிக்கை. உருத்திராக்க மாலையை உடலிலே அதிகமாக அணிந்திருக்கும் போதும், காதிலே உருத்திராக்கத்தை குண்டலமாக தரித்திருக்கும் போதும், உருத்திராக்கம் அதனுடைய மருத்துவ குணம் காரணமாக அது வாத பித்த கபத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கிறது.